அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் ஒரு குட்டி வசனத்தோட உங்களோட பகிர இருக்கிற ஒரு குட்டி வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இந்த வசனத்தின் மூலியமாக கர்த்தர் உணர்த்துகிற ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அநேகர் இன்றைக்கு திக்கற்று இருப்போம். கேட்பார் இல்லாமல், நம்மளை விசாரிக்க ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம். அல்லது நம்மளை நம்ம தனியாக இருக்கலாம், நம்ம தனியாக இருக்கிற மாதிரி யோசிக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த ஒரு வா வார்த்தையின் மூலியமாக சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். திக்கற்றவர்களாக விடேன்னா அவர் நம்மளை திக்கற்று தனியாக இருக்க விட மாட்டார், உங்களிடத்தில் வருவேன். இது இந்த வசனம் எதை குறித்து பேசுதுன்னா, பரிசுத்த ஆவியானவருடைய அனுகிரகம் வரப்போகிறது, பரிசுத்த ஆவியானவர் பொழியப்பட போகிறார் என்பதை குறித்து இந்த வசனம் சொல்லுது. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நாம் இன்றைக்கு தனியானவர்கள், நான் ஒரு அனாதை, நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அனாதையும் இல்லை, நீ தனி தனிமையானவனும் அல்ல. காரணம், நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நிறைய பைபிளில் வாக்குத்தத்தங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த வாக்குத்தத்தம், இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக, நீங்கள் தனியாக இருக்க போவதில்லை. இயேசுவோடு பேசினால் இயேசு உங்களோட இருக்கிறாரு. நீங்கள் பேசலைனாலும் அவர் உங்களோட தான் இருக்கார். நீங்கள் எங்கே போனாலும் அவர் உங்களோட தான் இருக்கார். நீங்கள் எங்கே உக்காந்தாலும் அவர் உங்களோட தான் இருக்கிறாரு. இந்த வசனம் இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அர்த்தமே அடங்கியிருக்கு. காரணம், மெயினான முக்கியமான ஒரு நபர் நம்மளோட எப்பொழுதுமே இருக்கிறார். அந்த தெய்வம் இந்த வானத்தையும் இந்த பூமியையும் சமுத்திரம் எல்லாவற்றையும் இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எல்லாத்தையும் உண்டாக்கின ஒரு பெரிய கடவுள் நம்மளோட இருக்கிறார் என்றால், இது விட ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் தேவையே இல்லை உலகத்தில். அப்போது நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். திக்கற்ற திக்கற்ற ஆதரவு இல்லாமல் தனிமையில் இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். யாருமே அவருடைய பார்வையில் தனிமையானவர்கள் அல்ல, எல்லாரோடையும் கூட இருக்கிறார். எல்லாருடைய காரியத்தையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். நாம் செய்கிற ஒவ்வொன்றையும் கா கவனிக்கிறார், கேட்கிறார்.
பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போது நாம் நமக்கு மனிதர்கள் இல்லைனாலும், நம்மளோட கூட பிறந்தவங்க இல்லைனாலும், நம்மளை யார் ஆதரிக்கலைனாலும் கர்த்தர் ஆதரிக்கிறாரா, கர்த்தர் நம்மளோட இருக்காரா, அது போதும். அவர் நம்மளோட இருக்கிறதுனால நாம் எல்லாவற்றையும் செய்ய நம்மளால் முடியும். அவர் இருந்தால் போதும். அப்போது இந்த வசனத்தின் மூலியமாக நாம் இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, நான் அனாதை, நான் தனிமையானவன், எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்ல வேண்டாம், சொல்லவும் கூடாது. ஏன்னா இங்கே வசனம் இருக்குது, நான் உங்களை திக்கற்றவர்களாக உங்களை தனியாக விடப்போவது இல்லை. அப்போது ஆவியானவர் நம்மளோட இருக்கிறார், ஏசப்பாவும் நம்மளோட தான் இருக்கார். நாம் அவரோட பேச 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 அவர் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தருவார். அப்போது அந்த அருமையான பெரிய ஒரு கடவுளை நாம் ஆராதிக்கிறோம். கட்டுக்கதையின் கடவுள் அல்ல இவர். இவர் தான் வானத்தையும் பூமியையும் படைத்த மெய்யான உண்மையான கடவுள் இவர் மட்டுமே. வேற எந்த புஸ்தகத்துலேயும் இப்படிப்பட்ட தெய்வம் நான் உங்களை தனியாக விட மாட்டேன், நீங்கள் அனாதையாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். வருவேன்னா பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் கூப்பிடும் போது அவர் உங்ககிட்ட வருவார். அவர் உங்களுக்குள்ளே இருப்பதை நீங்கள் உணர முடியும். அவரோட நீங்கள் பேசலாம். அவர்கிட்ட நீங்கள் என்ன கஷ்டம் வேணாலும் சொல்லலாம். மனுஷங்க கிட்ட சொல்ல முடியாத பல பிரச்சனைகளை நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லி உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை நீங்கள் சுலபமாக தீர்வு அடையலாம். அப்போது இந்த வசனத்தின் மூலியமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.